உலகத்துல வந்து எந்த இனத்திலையுமே இப்படி நடந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இனம் எந்தெந்த வழிகள் எல்லாம் தன்னுடைய உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் போராட முடியுமோ அவ்வளவு. ஒவ்வொரு வருஷமும் இந்த திலீபண்ணாவுடைய நினைவு நாளுக்கு காவடிகள் வருவது.
பெருந்திரளான மக்கள்கள் குழும.
நல்லூரானுடைய இந்த கோவில் இந்த வீதியில தான் அந்த மிகப்பெரிய ஒப்பற்ற தியாகம். இதுல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் அப்படி என்ற பதாகைகள் எல்லாம் இதுல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எம் மீது மேற்கொள்ளப்படுகிற இந்த அடக்குமுறை எமது மக்கள் நல்லூர்ல அமைந்திருக்கக்கூடிய தியாக தீபம் திலீபண்ணாவுடைய நினைவு தூபிக்கு முன்பான இந்த பகுதியில் இருக்கிறோம். முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முதல் நிகழ்ந்திருக்கக்கூடிய அந்த தியாகம் உலகத்துல வந்து எந்த இனத்திலையுமே இப்படி நடந்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இனம் எந்தெந்த வழிகள் எல்லாம் தன்னுடைய உரிமைக்காகவும் உணர்வுக்காகவும் போராட முடியுமோ அவ்வளவு விதமான விஷயத்துக்காகவும் போராடி இருக்கு. ஒரு மருத்துவ பீட மாணவன், இருபத்தி மூன்று வயதானவன், அவருக்கு இருக்கக்கூடிய அந்த சிந்தனை என்பது இந்த இனத்தை பற்றியும் இந்த மக்களை பற்றியும் இருக்கக்கூடிய தூர நோக்காக இருந்தது. அண்மையிலெல்லாம் பல பேர் விமர்சனம் செஞ்சாங்க. ஒவ்வொருத்தருடைய தேர்தல் முறையில் கூடிய கூட்டத்தையும் இங்கே நினைவஞ்சலி செலுத்தக்கூடிய கூட்டத்தையும் என்று ஒப்பிட்டு எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த தியாகம் என்பது தனித்துவமாக இருந்தால் அது இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கிறது? இதுல வந்து மிக உயரமாக ஒரு தூபி எல்லாம் இருந்தது. அதுல வந்து காவடி எல்லாம் வரும் இந்த நாள்ல. ஆனா இப்ப அதெல்லாம் உடைத்து சிதைக்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலையில் இருக்கு. இன்றைய நாளில் நிகழக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் நாளுக்குரிய நினைவஞ்சலியை வந்து இந்த காணொலியில நான் பதிவு செய்கிறேன். நல்லூரினுடைய அந்த வீதி வழியே வரக்கூடிய இந்த இடமெல்லாம் சிவப்பு மஞ்சள் கொடிகள் எல்லாம் கட்டப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து போகக்கூடிய அந்த பாதை வழியை வந்து முற்றுமுழுதாக திலீபண்ணாவுடைய பல்வேறுபட்ட வாசகங்கள், புகைப்படங்கள் அவையெல்லாம் இந்த பக்கமாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுல அவர் அந்த உண்ணாவிரத மேடையில் இருந்திருக்கக்கூடிய அந்த காலப்பகுதியில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படமாக இருக்கட்டும், எல்லாவற்றால் அவர் சொல்லிடக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள், இதுல மக்கள் புரட்சி வெடிக்கட்டும் அப்படி என்ற பதாகைகள் எல்லாம் இதுல காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. எம் மீது மேற்கொள்ளப்படுகிற இந்த அடக்குமுறை எமது மக்கள் புரிந்து கொள்ள தவறின் எதிர்காலத்தில் நிலைமை மேலும் பரிதாபகரமாக மாறிவிடும். இது போன்ற பல்வேறுபட்ட பட படங்கள், அதே போல வாசகங்கள். தேசத்தினுடைய விடியலுக்காக உயிர்கொடை தந்தவரே, ஒளி வீசும் உமது பாதங்கள் என்றென்றும் உயிர் தருக. கடந்த முறை இந்த நாளில் வந்து மிகப்பெரிய அளவில் மழை பெஞ்சதிஞ்ச எமது மண்ணினுடைய விடுதலை நேசிக்காதவரும் இந்த மண்ணை ஆள அருகதையற்றவர்கள். அதே போலதான் இந்த பக்கமாக நினைவேந்தல் மேற்கொள்ளப்படும். அதே போல் அவருடைய நினைவு சுவடுகள் தாங்கியிருக்கக்கூடிய அந்த விஷயம் எல்லாம் இந்த பக்கமாக இருக்குது. அதை வந்து நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் நான் பதிவு செய்திருந்தேன். நான் அந்த காணொலியுடைய இணைப்பை வந்து நான் கீழே போட்டு வரேன், தேவைப்படக்கூடிய பாருங்க. மேல் பகுதியெல்லாம் சிவப்பு மஞ்சள் கொடிகள் அலங்கரிக்கப்பட்டு ஒரு பெண்மணி ஒரு ஆள் அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த முறை, குறிப்பாக அந்த படையல் எல்லாம் செய்து செய்வனம் தானே.
பாடும் பறவைகள் வாருங்கள் புலி வீரன் திலீபனை பாடுங்கள். பாடும் பறவைகள் வாருங்கள் புலி
எனக்கு தெரிஞ்சு இந்த அக்கா ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரியான அந்த முறைகள் எல்லாம் அஞ்சலி செலுத்த வர்றவா. ஒப்பற்ற தியாகத்தின் மூலம் இறைவனுக்கு சமனான ஒருவராகத்தான் திலீபண்ணா எழுந்து நிற்கிறார். நல்லூரானுடைய இந்த கோவில் இந்த வீதியில தான் அந்த மிகப்பெரிய ஒப்பற்ற தியாகம் நடந்தது. அதை நினைவு கூறக்கூடிய வகையில திலீபண்ணாவினுடைய வீட்டடியில இருந்து அந்த நினைவு ஊர்தி பவனிகள் இதை நோக்கி வருகிறது. இன்றைய நாளில் நிறைய காவடிகள் ஏனைய விஷயங்கள் வரும் என்றெல்லாம் வந்து வளமையாக நிகழக்கூடிய அந்த விடயங்கள். அதுபோல இந்த நினைவேந்தலை தாங்கி வரக்கூடிய இந்த ஊதி ஊர்தியும் வந்து இப்போது நல்லூரான் வீதி வழியே இந்த நினைவு இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. பார்த்திபன் இப்போதும் பசியுடன் தான் இருக்கிறான். இது வந்து அந்த வாகனத்தினுடைய முன்புற பகுதியில பதாகையாக போடப்பட்டிருக்கிறது. திலீபண்ணா அந்த உண்ணாவிரத மேடையில் இருக்கக்கூடிய அதே போன்ற புகைப்படத்தை தாங்கியவாறு இந்த பேரணி இருக்கிறது.
Nallur முன்றலில் உயிர் வெள்ளி செய்தார். பசியை வென்றொரு புது புரட்சிகள் நீ செய்தாய். பாரதம் செய்தயமா பாதகத்தால் எங்கள் வானவனே நாம் இன்று பறிகொடுத்தோமே.
தீவக நினைவேந்தல் கட்டமைப்பினாலே இது ஒழுங்கு செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுகிறது.
ஈழ இளைஞர்களை கிளர்ந்தெழ வைத்தாய். ஈகை பேரொளியார் திகழ்ந்தினி நின்றாய். மரணம் வந்து தாழ்வணங்கி மண்டியிட்ட போதும் மறுக்காது புலிவேராய் நீயும் சென்றாய். மரணம் வந்து தாழ்வணங்கி மண்டியிட்ட போதும் மறுக்காது புலிவேராய் நீயும் சென்றாய். உணர்வாலே தீபம் ஏற்றுவோம், எங்கள் உயிராலே தீபம் ஏற்றுவோம். பார்த்தீப தீபம் தீபம்
காத்தீபன் உதயமான அந்த ஊரணி மண்ணிலிருந்து இன்று காலை புறப்பட்ட திருவுருவப் படம் தாங்கிய ஊர்தி பவனியானது தியாக தீபத்தின் நினைவு தூவி அமைந்துள்ள நல்லூரான் வீதியில் இப்பொழுது வந்தடைகின்றது. பெருந்திரளான மக்கள்கள் குழும இந்த நல்லூரின் வீதியிலே மெழுகாய் உருகி உருகி பாரத தேசத்தின் பொய்த்திரை கிழித்து தியாகச் செம்மலாகி தெய்வமாகி நின்ற தியாக தீபத்திற்கு வீரவணக்கம் செலுத்த பத்து நாற்பத்தி எட்டு மணியளவில் இங்கே நினைவு தூவியின் முன்றலிலும் தியாக தீபம் உயிர் துறந்த அந்த புனித பூமியிலும் சம நேரத்தில் சுடரேற்றி அகவணக்கம் செய்யப்பட இருக்கின்றது.
மேலும் ஒரு வாகனம் வந்து திலீபன் அவருடைய நினைவேந்தலை தாங்கி அவருடைய புகைப்படத்தோடு மோட்டார் வாகனங்களும் சேர்ந்து பவனியாக இந்த நினைவிடத்தை வந்தடைகிறது.
மறுத்திடும் உரிமை பெற்றிட.
ஒவ்வொரு வருஷமும் இந்த திலீபன் அவனுடைய நினைவு நாளுக்கு காவடிகள் வருவது வழமை. இந்த தூபிக்கு வந்து மலர் மாலை அணிவிப்பது அது போன்ற ஒரு காவடி இப்போது இந்த தூபியை நோக்கி வருகிறது. திலீபன் அவருடைய நினைவுகளை சுமந்திரக்கூடிய பல்வேறுபட்ட ஆவணங்கள் இந்த இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. நினைவு முற்றமாக இதனுடைய காணொளி தனியாக பதிவு செய்திருக்கிறேன். அதில் பார்க்கக்கூடிய இல்லை வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் கட்டாயம் நேரம் வந்து பாருங்க. நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய முறையில் இருக்குது. இன்றைக்கும் கனப்பேர் இதை வந்து பார்த்துட்டு இருக்கணும். பொதுவாக இந்த கோவில்களிலே தான் நேர்த்திகள் வைக்கப்பட்டு அந்த நேர்த்திகளுக்காக காவடி எடுக்கப்படுவது வழமை. மக்களுக்காக தியாகங்கள் செய்திருக்கக்கூடிய திலீபண்ணா இறைவனாக இருக்கிறார் அல்லது இறைவனுக்கு சமனாக தெய்வத்துக்கு சமனாக வைக்கப்படுகிறார் என்பதைத்தான் இந்த காவடிகள் காட்டுது. இந்த அண்ணன் வந்து வருஷம் வருஷம் எடுக்கிறார். நான் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் இதே அண்ணனுடைய காவடி வந்து பார்த்துக்கிறேன். அந்த உணர்வு உணர்வோடு கூடியிருக்கக்கூடிய அந்த விடயம்.
திலீபனை பாடிட வார்த்தைகள் இல்லை. பாடுங்கள் ஆயிரம் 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 ஆயிரம்.
காந்திய முகத்திரை கிழித்து அந்த பாரதத்தின் தேசத்தினை கலைத்த அந்த
வழமையாக ஒரு காவடி அப்படித்தான் வருவது. இந்த முறை ஒன்றுக்கு மேற்பட்ட இன்னும் ஒரு காவடி, இரண்டாவது காவடியும் இப்போது நல்லூரானுடைய அந்த தூபிக்கு முன்னான இந்த பகுதிக்கு வந்திருக்கிறது.
இங்கே காவடி எடுத்து அந்த தியாக தீபம் திலீபனுக்கு மதிப்பளிக்க இங்கே பறவை
ஒரு தூக்கு காவடி, ஒரு பறவை காவடி.
வருகின்றார்கள். தியாக தீபத்தின் நினைவு தூணியும் உங்களிலே இலங்கை தமிழ் தேசத்தின் அகவணக்கத்திலும் பங்கு பெடுத்த பின்னர், அகவணக்கம் நிறைவடைந்த பின்னர் காவடியில் இருந்து அவர்களை இறக்கி அவருடைய நேர்த்திக்கடனை செய்வதற்கு வழிவகுக்குமாறு இங்கே கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது நேரம் பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடங்கள். தியாக செம்மல் தியாக தீபம் திலீபன் அவர்களின் முப்பத்தி ஏழாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள். அவர் உயிர் தியாகம் செய்த பத்து மணி நாற்பத்தி எட்டு மணி அளவில் தியாக தீபம்
முன்னாள் போராளியுமான மலர்மொழி அவர்கள் பொதுச்சுடரினை ஏற்றி வைக்கின்றார். சம நேரத்திலே nallur வீதியிலே மாவீரர் கதிர்மதி அவர்களுடைய தந்தை துரைராசா அவர்களினால் பொதுச்சுடரானது ஏற்றி வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அகவணக்கம் இடம்பெறும். தொடர்ச்சியாக நாங்கள் இணைந்து கொண்டிருக்கின்றோம்.
குழுமியிருக்கின்ற தமிழ் தேசத்தின் உறவுகளால் தியாக தீபம் திலீபனுடைய திருவுருவப்படத்திற்கு மலர் வணக்கங்கள் செய்ய ஏற்பாடாக செய்யப்பட்டுள்ளது. அதே நேரம் இங்கே காவடியில் இருக்கின்ற எங்கள் தேசப்பற்றாளர்கள் காவடியில் இருந்து இறங்கி திருவுருவப்படத்திற்கு தங்களுடைய வணக்கங்களை செய்யும் முகமாக இக்குழுமி இருக்கின்ற அன்பர்கள் அந்த காவடியில் இருக்கின்ற
இணையேதும் இல்லாத போராடி தீ வந்த நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை நினைவாக தமிழீழ நாடெங்கும் இவ்வேளை மலர் தூவ வாருங்கள்.
வணக்கம் செய்ய காத்திருக்கின்ற தமிழ் தேசத்தின் சொந்தங்களுக்கு வழிவிட்டு உங்களுடைய நிகழ்வுகளை நிகழ்படம் எடுக்குமாறு தேசத்தின் பால் அன்புடன் உங்களை வேண்டி நிற்கின்றோம்.
நினைவுக்கு மெட்டாத
அந்த தியாக தீபத்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் வணக்கம் செய்வதற்காக வருகை வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு வழங்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். அங்கே காவடி எடுத்த அன்பர்கள் காவடியிலிருந்து இறங்கி திருவுருவப் படத்திற்காய் மலர் வணக்கம் செய்வதற்கும் மரியாதை செய்வதற்குமாக வருகை வந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே குழுமி இருக்கின்ற அன்பர்களே, தயவு செய்து அந்த காவடி எடுத்த அன்பர்களுக்கு வழிவிட்டு ஒத்துழைப்பு நல்குமாறும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நோக்கி நின்றான்.